இருப்பாப்பா வரேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
யாருங்க?
வலைக்கும்
உங்க பேர் என்ன? அங்க பார்த்து சொல்லுங்க. உங்க
அல் ஹாஜிரா.
அல் ஆஜிரா அப்படின்னு விளக்கம் சொல்லு.
அல் ஹாஜிரா. உங்க பேர் என்ன?
அல்லேகியா.
அல் யஹ்யா. ஓகே. இப்போ வந்து நான் ஒரு கேள்வி கேட்பேன், ஜென்ரல் நாலேஜு. அது உங்களுக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு தெரியுமோ அதுக்கு பதில் சொல்லுங்கள். முயற்சி பண்ணுங்க. என்ன முயற்சி பண்ணி யோசிச்சு சொல்லுங்கள் இன்ஷால்லா. என்ன இன்ஷால்லா சொல்கிறீங்களா?
இன்ஷால்லா.
ஓகே.
கைத்தேடாது.
அதாவது ஒரு குளத்துல பூ இருக்குது. அந்த குளத்தினுடைய ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், 1 2 ஆகும், 2 4 ஆகும், 4 8 ஆகும், இப்படி அதிகமாயிட்டே போகும். இப்படி அந்த குளத்துல இருந்த பூ இப்போ 1 2 ஆயிடுச்சு, 2 4 ஆகி அப்படியே வந்துருச்சு. அப்படியே வந்து அந்த குளத்துல பாதி அளவுக்கு பூக்களாக வந்துருச்சு. பாதி அளவுக்கு பூக்களாக வந்துருச்சு. ஆனால் இப்படி 1 2 ஆகி 2 4 ஆகி இப்படி ஆகுறதுக்கு, இந்த பாதி அளவுக்கு நிறையிறதுக்கு 15 நாள் ஆச்சு. எவ்வளோ நாள்? 15 நாள் ஆச்சு.
15 நாள்.
இப்படி 2 ஆகி 4 ஆகி 4 8 ஆகி 8 8 16 ஆகி இப்படி ஆகி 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 அந்த குளம் பாதி அளவுக்கு நிறைஞ்சிருச்சு.
16.
இந்த பாதி அளவுக்கு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு?
15 நாள்.
15 நாள் ஆச்சு. இன்னும் அந்த குளம் வந்து முழுமை அடையணும், முழுமையாக பூக்கள் வரணும். அதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
30. 15 நாள்.
அதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
15.
அதாவது நான் சொல்றது புரிஞ்சுதா? ஃபர்ஸ்ட் நல்லா கேள்வியை விளங்கிக்கணும். அதாவது 1 2 ஆகும், 2 4 ஆகும், 4 8 ஆகும், அப்படி டபுள் டபுளாக ஆகிட்டே போகும், டபுள் டபுளாக ஆகும். அப்படிப்பட்ட ஒரு குளம். அதில் இப்போ வந்து பூக்கள் வந்து பாதி அளவுக்கு நிறைஞ்சிருச்சு. அப்படி பாதி அளவுக்கு நிறைகிறதுக்கு எத்தனை நாள் ஆச்சு? 15 நாள்.
15.
ஆமா, 30 நாள்.
எத்தனை நாள்? 15 நாள் ஆச்சு. இப்போ இன்னும் பாதி குளம் நிறையணும், அதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
30.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
30.
நல்லா யோசிச்சு பாருங்க.
உனக்கு தெரியுமா?
15.
ரெண்டுமே தப்பு. விடையை சொல்றேன், எல்லாரும் கேட்டுக்கோங்க. ஒரு நாள் தான் ஆகும்.
எப்படி?
எப்படின்னா அதான் டபுள் மடங்கு ஆகுது இல்ல?
30 நாள் தானே?
ஆமா
டபுள் மடங்கு ஆகுறதையே பாதி நிறைஞ்சிருச்சு. இன்னும் டபுள் மடங்குன்னா இன்னும் பாதி தானே இருக்குது, அது ஒரு நாளையில ஆயிடும்ல.
ஆமா.
எனக்கு புரியல ஒன்றும்.
அதாவது 1 2 ஆகும், 2 4 ஆகும், அப்படி தானே சொல்றோம். டபுள் டபுளா தானே ஆகிட்டே வருது.
அப்ப இது பாதி பாதி முழுசாயிருதுல்ல?
பாதி வந்துருச்சு, பாதி வந்து 15 நாள் வந்துருச்சு. இன்னும் பாதி நிறையிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு நாள் தானே, பாதி தானே இருக்குது. அதான் டபுள் மடங்கு தானே ஆகும் அந்த குளத்துல.
அப்பா
அப்போ ஒரு நாள் தானே ஆகும், ஒரு நாளையில
உங்க அம்மா சொல்லுச்சுமா,
16 ஆயிடுச்சா?
ஆயிடுமே இன்னும் பாதி.
உங்க அம்மா சொல்லுச்சுமா.
16 நாள் தானே?
அவ்வளோதான். இதுதான் யோசிக்கணும். என்ன விளங்குதா? இது இப்படி யோசிக்கணும். யோசிச்சாதான் இது வந்து பதில் சொல்ல முடியும்.
இன்னும் ஒரு கேள்வி, என்ன ஒரு கேள்வி கேட்குறேன், அது வந்து எல்லாரும் சொல்லலாம், ஈஸியாக சொல்லிடலாம். அதாவது ஒருத்தங்க 2 பேர் நண்பர்கள் போயிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு இடத்துல சாப்பிட போகிறாங்க. 2 பேரும் பயணத்தில் போயிட்டு இருக்காங்கப்பா, பாலைவனத்தில். அந்த காலத்துலலாம் பாலைவனத்தில் தான் போவாங்க. 2 பேர் 3 பேர் அப்படி சேர்ந்து சேர்ந்து தான் பயணம் போவாங்க. அப்படி போகும்போது 2 பேர் பயணத்தில் போனாங்க. அதில் ஒருத்தர் வந்து 5 ரொட்டி வச்சுருந்தார், கோதுமை ரொட்டி 5 ரொட்டி. இன்னொருத்தர் 3 ரொட்டி வச்சுருந்தார். 2 பேர் உட்காந்து சாப்பிட போகிறாங்க. அந்த சாப்பிட போகிற நேரத்தில் ஒருத்தர் வர்றார். ஐயா எனக்கு சாப்பாடு கொடுங்க, என்கிட்ட காசு இருக்குது, காசு வேணாலும் உங்களுக்கு தர்றேன், எனக்கு சாப்பாடு கொடுங்க, எனக்கு சாப்பாடு இங்கே கிடைக்கல, பாலைவனத்தில் வந்திருக்கேன் நானும் பயணத்தில், அதனால் எனக்கு சாப்பாடு கிடைக்கல, நீங்கள் சாப்பாடு கொடுங்க, நான் பைசா வேணால் தந்துடுறேன். பைசாலாம் என்னங்க பைசா, காசெல்லாம் வேண்டாங்க, நாங்கள் உங்களுக்கு ரொட்டியை தர்றோம் அப்படின்னு சொல்லி இந்த 3 ரொட்டி கொண்டு வந்தவர், அந்த 5 ரொட்டி கொண்டு வந்தவர் எல்லாமே என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு ரொட்டியையும் 3 3 பிச்சு போட்டாங்க. ஒரு ரொட்டியை 3 3 பிச்சு போட்டாங்க. பிச்சு போட்டால் இப்போ எத்தனை பங்கு, எத்தனை வந்திருக்கு?
3.
5 ரொட்டியும் 8 ரொட்டியும் 3 3 பிச்சா எத்தனை துண்டு வரும்? எத்தனை துண்டு வரும்?
10. 55.
வந்தவன் ஒருத்தன். இப்போ நியாயப்படி உன்னை வந்து ஜட்ஜா நியமிக்கிறாங்க, உன்கிட்ட வந்து தீர்ப்பு கேட்குறாங்க, நீ என்ன தீர்ப்பு சொல்லுவ?
ரெண்டு பேருக்கும் 4 4 தான் கொடுக்கும்.
ஏ இவர் 5 ரொட்டி கொண்டு வந்திருக்காருப்பா, அதுக்கு உரிய தானே, அதுதானே நீதி. யார் எவ்வளவு கொடுத்தாங்க அதுக்கு உரியது தானே கொடுக்கணும், அதுதானே நீதி.
இவங்களும் சாப்பிட்டுருக்காங்கல்ல.
ஆமா, இவங்க சாப்பிட்டுருக்காங்களே, இவங்க வந்து 8 துண்டு 8 துண்டு.
புரியுது புரியுது புரியுது,
அஞ்சு ரொட்டிக்கார ஒருத்தவங்க தரமே
புரிஞ்சிருச்சா?
இப்பதான் புரியுது.
கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் தானே 7
புரிஞ்சிருச்சா?
எப்படி சொல்லு, எப்படி சொல்லு?
ஓகே.
சொல்றியா, அதுதான் அவங்க நான் நீ.
அதுவா அந்த 5 ரொட்டிக்காரவங்க ஒரு 7 தந்தாங்க.
ஆ ஆ
அப்புறமாட்டி அந்த 3 ரொட்டிக்காரங்க 1
இந்த 3 ரொட்டிக்காரர் ஒரு துண்டு தான் கொடுத்துருக்காரு, ஏன்னா அவர் 8 சாப்பிட்டாரு.
ஆ
அதனால என்னாச்சு, இப்படிதான் வந்து ஜட்ஜு வந்து தீர்ப்பு கரெக்டு தானே. அப்ப என்ன செய்யணும், யோசிக்கணும் நல்லா. எனக்குதா யோசிக்கணும்.
ஆமாம், 3 ரொட்டி.
யோசிக்கிறதுல சரி, நல்ல நிகழ்ச்சிகளை அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை சந்திக்கலாமா? இன்னும் ஒரே ஒரு கேள்வி இருக்குது, ஒரே ஒரு கேள்வி. ஏன்னா அது கொஞ்சம் சிந்திச்சு தான் பதில் சொல்லணும்,
ஒரு கிலோ இருந்தால் 10 கிலோ கேளுப்பா.
சிந்திச்சு பதில் சொல்லு.
சிந்திச்சு பதில் சொல்லணும். இதெல்லாம் வந்து எக்ஸாமுக்கு கேட்பாங்க, ஏன்னா நீ பெரிய ஆளா வந்தவொடனே கேட்பாங்க. அதாவது அப்பா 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 மகன், அதாவது தந்தை மகன் தந்தை மகன் தந்தை மகன் தந்தை மகன், இவ்வளவுதான். 6 வாழைப்பழம் இருக்குது, சமமா பிரிக்கணும். எப்படி பிரிப்ப? வெட்டலாம் கூடாது, சமமா பிரிக்கணும்.
எத்தனை தந்தை மகன்?
6.
தந்தை மகன் தந்தை மகன், அவ்வளவுதான். சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கணும். தந்தை மகன் தந்தை மகன். ஏன்னா 6 வாழைப்பழம் இருக்குது, 6 வாழைப்பழம் இருக்குதுப்பா. சமமா பிரிச்சு கொடுக்கணும், இடையில உடைக்க கூடாது. எப்படி கொடுப்ப? உங்களுக்கு தெரியுதா மற்றவங்களுக்கு? எப்படி கொடுக்கலாம்? எப்படி சொல்லுங்க? சமமா கொடுக்கணும்ப்பா. அப்பா மகன் அப்பா மகன் இருக்கிறாங்க.
எனக்கு ஆன்சர் தெரிஞ்சிருச்சு, ஆனா எப்படி சொல்லணும்னு தெரியல.
எப்படி சொல்ல? அதான் தெரிஞ்சதை சொல்லு, தெரிஞ்சதை உன் பாஷையில
அதுவா
கொஸ்டின் நல்லா புரியுது.
சொல்லு.
அத்தா மகன் அத்தா மகன்
உன் பாஷையில சொல்லு.
சொல்ல தெரியலையே.
சொல்ல தெரியலையா? சரி நான் சொல்றேன்.
சிறந்தா சொல்டா.
இப்ப அத்தா மகன் அத்தா மகன்ல எத்தனை எத்தனை நபர்னு வழங்கியிருக்க?
நான்
4ன்னு வழங்கலையா? அதுதான் தவறு.
ஏன்
ஏன்னு சொன்னா 3 பேர் தான் அதுல.
3 பேர் தானே இருக்காங்க.
அது எப்படின்னு சொன்னா, அத்தா மகன் அப்படின்னு இன்னொருத்தர் அத்தா மகன்னா தாத்தான்னு வச்சுக்கணும் அந்த இடத்துல.
அத்தா ஒண்ணு
ஏன்னா இந்த மகனுக்கு உங்க அப்பாவுக்கு இவரு, உங்க அப்பா இவரு, இவருக்கு அவங்க வந்து மகன் தானே, இவங்களுக்கு அவங்க வந்து மகன் தானே. அப்ப 3 பேர்லயே அது முடிஞ்சு போச்சு. அப்பா மகன் அப்பா மகன் 3 பேர்லயே முடிஞ்சு போச்சு.
அத்தா மகன் அத்தா மகன்
அத்தா மகன் அவ்வளவுதான். அப்ப 3 பேர்லயே முடிஞ்சு போச்சு.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு.
புரியுதா இல்லையா?
எஹியா நெல்லு எஹியா நீனா அத்தாவும் அத்தாவும் அவரும்.
ஆளுக்கு 2 2 முடிஞ்சு போச்சு.
தெரியுது தெரியுது.
புரிஞ்சு போச்சா?
Very good, no problem.
இதுதான் இப்படி.
இதெல்லாம் லேர்ன் பண்ணிடுது.
இது வந்து யோசிச்சு சொல்ற மாதிரி கேட்பாங்க கேள்வி. ஏன்னா அப்படி வந்து நீங்க வந்து பதில் சொல்லணும்.
உட்கார், அத்தை உட்காரு. அந்த சக்கரை இங்கே வந்து உட்காரு.
புரியுதா? ஓகே. இது மாதிரி நல்ல பல கேள்விகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தொடரில் நம்ம சொல்லுவோம். இதோட முடிச்சுக்கலாமா? இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.